நம சிவாய. வாசி யோகம் என்றால் என்ன? யோகத்தில் மிக சிறந்தது வாசி யோகம். வெளியே இருந்தால் அதன் பெயர் காற்று. நாசியாகிய மூக்கில் இயங்கினால் அதன் பெயர் வாசி. நாசியிலிருந்து உந்தி வரை கவனம் செய்ய வேண்டும். அதாவது மூச்சை கவனிக்க வேண்டும். நாசியிலிருந்து மணிபூரணம் வரை இயக்கினால் அது உயிர் காற்று. அதாவது பிராணன் என்னும் உயிர் காற்று தசவாயுக்களாக உடலில் பல வேலையை செய்தாலும் வாசி யோகத்தின் மூலம் ஒரே காற்றாகி உயிர் காற்றாக உடல் முழுவதும் ஆக்சிஜன் கொண்டு செல்லும். இதனால் ரத்தம் சுத்தமாகும். ஆரோக்கியத்தை தரக்கூடிய காற்றாக உந்தியிலிருந்து மேல் நோக்கி ஊத வேண்டும். இதற்கு கதாகதம் என்று பெயர். உதாரணம், பித்தளை பாத்திரத்துக்கு ஈயம் பூசும் செயலை செய்பவர் துருத்தி என்ற கருவியை வைத்து ஊதி ஊதி நெருப்பை மூட்டுவான். அதுபோல அடிவயிற்றிலிருந்து காற்றை மேல் நோக்கி ஓம் என்று ஊத ஊத மிக சிறப்பு வாய்ந்த வெப்ப சக்தி மேலெழும். அந்த மேலெழும் சக்தி நெருப்பாகும் போதுதான் பிரம்மத்தை உணர வைக்கும். சிவம்மா.